ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் சேவல் கறி குழம்பு வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் தாத்தா கோழியெல்லாம் அடித்து ரெக்கையெல்லாம் பறித்து அதுக்கப்புறம் மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு கழுவி கொடுத்துட்டாங்க. இப்போ எங்கள் மாமா அதை கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாமி கும்பிட்றதுனாத்தான் இந்த குடல்லாம் சுடணும், இல்லைன்னா தூக்கி போட்டுருவாங்க. ஈரல் கல்லீரல் இதுகளை மட்டும் போட்டுட்டு. இது ஏன் இப்படி கிடக்கு? கட்டை கொஞ்சம் பெரிய கட்டையாக இருந்தால் வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். என் மாமா முன்னாடியெல்லாம் அருவாமனைட்டே வெட்டிடுவாங்க. அருவாமனை அப்படி லைட்டாக சாய்ச்சி போட்டு அதிலே வெட்டிடுறது. அப்படியே வெட்டி வெட்டி அருவாமனை ஃபுல்லாக ஒடிஞ்சு ஒடிஞ்சு வச்சு. குழம்புல வந்து தக்காளியெல்லாம் அரைச்சி போட்டால் நல்லா குழம்பு திக்னஸ்ஸாக வந்துடுது. ஆனால் அவங்க அப்படி போடக்கூடாதான். அதை போட்டு வதக்கு வதக்குன்னு வதக்கி அப்படி வச்சாதே குழம்பு பிடிக்குமா. அரைச்சி போட்டு வச்சா கொஞ்சம் நல்லா திக்னஸ்ஸாக வரும்ல. வெங்காயம் தக்காளி அரைச்சி வச்சாச்சு. ஷோ, வெங்காயம் தக்காளி அரைச்சி வைக்கிறல, வெங்காயம் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ போய் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சிட்டு வர போகிறேன். பாருங்க, ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஏற்கனவே நேற்று அரைச்சது பாதி இருந்துச்சு, அதுக்குள்ளேயே போட்டு வச்சுருக்காங்க. இப்படியே ரெண்டு பழசுக்குள்ளேயே ஒன்றா போட்டு அரைச்சா நல்லாயிருக்குமா? ஆனால் அப்படி தான் அரைக்க போகிறேன். இப்போ சட்டி அடுப்பில் இப்போதே வச்சேன், அதுக்குள்ளாட்டி தீ எவ்வளோ ஃபாஸ்ட்டாக எரியுது. அதுக்கப்புறம் பட்டை வகைகள். சட்டி ஓவர் ஹீட்டாகவும் இறக்கி போட்டேன். விட்டா தீ பிடிச்சிடும் போல இருக்கு, அந்தளவுக்கு அனல். அதுக்கப்புறம் சோம்பு. ஆ மணி கரெக்டாக இப்போ பத்து ஐம்பத்தி ரெண்டு வாமா. அவ்வளோதான், சட்டியை தூக்கி வச்சாச்சு. அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கிடலாம்.
ஆமாம், ஷூ ஷூ. அம்மா அம்மா அப்படியே கழுவிட்டு வந்துடுறீங்களா கறியை? இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் பட்டையை போடணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வெங்காயம். இதுக்குள்ளேயே ரெண்டு பச்சை மிளகா ஒளிஞ்சுக்கிட்டு கிடந்திருக்கு. ஓவர் அதனால் அடிக்குது. ஃப்ரெண்ட்ஸ், மாமா வந்து கறியெல்லாம் கழுவி கொடுத்துட்டாங்க. அப்புறம் ஈரல். இப்போ வந்து வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் வதங்கினோன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட். சேவல் கறிக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் சேர்த்து போட்டால் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இல்லைன்னா அது ஒரு கவுச்சி அடித்த மாதிரி இருக்கும், ஒழுங்காக வதக்காமல் விட்டோம்டா. என்னங்க மாமா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து இந்த இவ்வளவு எண்ணெயிலையும் நல்லா வதங்கி பச்சை வாசனையில் நல்லா போனதுக்கப்புறமே தக்காளி போடணும். பாருங்க, வதங்க வதங்க நல்ல வாசனை வருது. இப்போ அடுத்து வந்து தக்காளி போடுறேன். மிளகா வீட்டுக்குள்ள இருக்கு. தலை பெருசாக இருக்கு. தலை என்ன ரெண்டு அட்டி இருக்கலாம்ல, வெட்டக்கூடாதா?
வெட்டக்கூடாது.
மூணு நிமிஷம் கழுவணுன்றீங்க, ரத்தமாக இருக்கு.
நல்லா அலசிட்டு.
ம் இருங்க, உப்பு எடுத்து வர்றேன். கம்மி ஆமாம், கம்மிங்க கம்மிங்க. அதுக்கப்புறமா உப்பு போடுறேன். போதும், அளவுக்கு போதும்ல மாமா?
கொத்துங்க சார், கொத்துங்க.
ஏம்மா கறியே ஒரு வடச்சட்டி ஃபுல்லாக இருக்குது, எப்படி குழம்பு வைக்கிறது?
வதங்கிரும்ல நீ.
சட்டி வேறு சட்டி வச்சுக்கோங்க, அவ்வளோ சொல்லுவேன். வச்சு விட்டா அப்புறம் இந்த இது மாதிரி வச்சுட்டு இருந்தீங்க.
வயல சரியா இருக்கு.
கூட்டு மாதிரி வைக்கவா? அவ்வளவுதான், குழம்பு ரெடி. முடிச்சிடுவோம். பழம் மேலே போட்டு நாலு பழம் கருத்து போச்சு. மாமா எடுங்க, நல்ல பழமாக பெய்யுங்க. தாத்தா கேட்டாங்க, எனக்கு ஒன்று கொடுங்க, வேஸ்ட்டாக போகிற பழத்தை ரொம்ப கொடுங்க. கசகசன்னு இருக்கக்கூடாது,
பூரா அந்த கண்டிஷன் வந்துருச்சு.
கொல கொல கொலன்னு இருக்கக்கூடாது. எனக்கு
நல்லா இருக்கு பழம், நல்லா கசஞ்சிருக்கு பழம்.
ஓவராக பழுத்து போச்சு.
பா ரெண்டு வேணுமா ஒன்று வேணுமாப்பா? நல்லா பழுத்து போச்சு.
அவ்வளோதையும் ஃப்ரெண்ட்ஸ், கறி வெந்துக்கிட்டு இருக்கு. இதில் பூரா உள்ளே தூக்கி வச்சுட்டு இந்த இடத்த ஃபுல்லாக கூட்டி தள்ளணும். இப்படி தான் கிடக்குது வீடு. கோழி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு மிச்சம் மீதி தக்காளியை.
என்ன செய்ய மழை இவ்வளோ இருக்கா?
அவ்வளோதே மாமா, காஞ்சிருச்சுல, அதனால கொஞ்சமாயிரும். மோர் மிளகா நல்லா காஞ்சிருச்சு மாமா. அன்னைக்கு ஒரு நாள் காஞ்சா போதும் மாமா.
ம்
ம் வெயிலுக்கு போய் ஐஸ் வாங்கிட்டு வந்தாச்சு. சமைக்கிறப்ப வெயில் தெரியாமல் இருக்க ஐஸ் சாப்பிட்டாச்சு.
என்ன
ம் ஹைராவுக்கு ஐஸ் வேணுமா?
என்ன வேணுமா? இந்த பிள்ளைக்கு துணியோண்டு வச்சு விட்டுப்பா, துணியோண்டு.
இந்தா.
இந்த மாதிரி வாய் பார்க்கணும், பார்வைப்பா.
கறி இப்போ ஓரளவு நல்லா வெந்திருக்கு. ஃபஸ்ட்டு சமைக்கிறப்ப இங்கிட்டு கொஞ்சம் அங்கிட்டு கொஞ்சம் இப்படி கொஞ்சம் இப்படி கொஞ்சம் வச்சுட்டு ஒரு பீஸ் கறி எடுத்து இந்த பீஸ் உள்ளுக்கு தானே விழுகுது. இந்த ஒரு பீஸ் எடுத்து அடுப்புக்குள்ளே அடுப்புக்குள்ளே போட்டோன்னா நம்ம சாப்பிட்லாம். அடுப்புக்குள்ளேயும் போடணும்னு இல்லை, வெளியிலையும் தூக்கி போடுவாங்க அம்மாச்சி. ஃப்ரெண்ட்ஸ், எப்பயும் போல் பாப்பா அழுகவும் போயிட்டேன்னா எங்கள் மாமா மிளகா அப்படிலாம் போட்டு குழம்பு வச்சுட்டாங்க. குழம்பு கூட்டி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள்.
வீட்டில் வீட்டில் அரைச்ச மிளகா பொடி ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மொத்தமாக ரெண்டு தொடை பீஸ் போட்டு வச்சுருக்காங்க. ஒரு கோழிக்கு ரெண்டு தொடை பீஸ் தான் இருக்குது. அது ரெண்டையும் போட்டு வச்சுட்டாங்க. இந்த டிப்பனில் உப்பு கறி எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், எண்ணெயில் நல்லா பிரிஞ்சு வந்து கறி நல்லா வெந்துருச்சு. ம் அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. சேவல் கறி குழம்பு வச்சு நல்லா சாப்பிட்டாச்சு. நாங்கள் கோழி வளர்க்குறதே அடித்து சாப்பிட்றதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you friends, thanks for வாட்சிங்.